அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலோட பூஜை நடைபெறக்கூடிய நேரம் மற்றும் நடை திறக்கக்கூடிய நேரங்களை பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வேண்டுவோருக்கு வேண்டிய வரங்களை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கும் அன்னை சமயபுரத்தாளின் திருக்கோயில் நடை தினமும் அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு திறக்கப்படுகிறது. இரவு ஒன்பது மணிக்கு நடை திருக்காப்பிடப்படுகிறது. திருவிழா காலங்கள்ல இந்த நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. தினமும் காலை ஆறு மணிக்கு உஷக்கால பூஜை நடைபெறுகிறது. காலை எட்டு மணிக்கு காலசந்தி பூஜையும் மதியம் பனிரெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜையும் நடைபெறுகிறது. மாலை ஆறு மணிக்கு சாயரட்சை பூஜையும் இரவு எட்டு மணிக்கு இரண்டாம் கால பூஜையும் நடைபெறுகிறது. இரவு ஒன்பது மணிக்கு அர்த்தஜாம பூஜை நடைபெறுகிறது. அன்னை சமயபுரத்தாளின் திருக்கோயில் நடை காலை ஐந்து முப்பது மணிக்கு திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுறாங்க. அறுபடை வீடு முருகன் கோயில்கள் எந்த நேரத்துல திறந்திருக்கும், எந்த நேரத்துல என்னென்ன பூஜைகள் நடைபெறுது அப்படிங்கிற தகவலை பத்தின வீடியோவும் அன்பின் ஆன்மீகத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் நீங்க பார்த்து பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.